கட்டிக்கான மருத்துவம். கட்டி ஏன் வருது? அதிக அளவு உடல் சூடு, மலச்சிக்கலால் அது மாதிரி கட்டி வரும். இந்த கட்டியை உடைக்கிறதுக்கு வேப்பலை, ஜாதிக்காய், சின்ன வெங்காயம், மஞ்சள், பெருங்காயம் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
வேப்பிலை கொஞ்சமாக எடுத்துக்கிறலாம். கட்டி பெருங்காயம், குச்சி மஞ்சள் வந்து ஒரு துண்டு கூட சேர்த்துக்கிறணும். சின்ன வெங்காயம் ஒரு 3 எடுத்துக்கிறணும். இதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயமும் நல்லா தட்டி கூடையே வச்சு வழுவழுன்னு அரைச்சி எடுத்துடணும். ஜாதிக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறணும். இப்படியப்பட்ட கட்டியும் இருக்க இடத்துல நல்லா ஃபுல்லாக மேலே தடவி விட்ருங்க. தடவி விட்டிங்கனாக்கா அது நல்லா பழுத்து அந்த ஆணி வேரோட வெளியே பிடுங்கி வெளியே தள்ளி கொண்டு வந்துடும். கசடுகள் வெளியே வந்துச்சுன்னா தான் அடுத்த இடத்துல வேற கட்டி வராமல் இருக்கும்.